இந்தியா அடுத்தடுத்து அதிநவீன ஆயுதங்களை வாங்கி குவித்து வரும் சம்பவம்தான் எதிரி நாடுகளை யோசிக்க வைத்திருக்கிறது. இந்தியா தனது ராணுவ பலத்தை அதிகரிக்கும் வகையில் அதிரடி நடவடிக்கையில் இறங்க என்ன காரணம் என உலக நாடுகளை யோசிக்க வைத்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் தற்போது பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஆதரவு அளிப்பதுதான். இந்தியாவை எப்படியாவது கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என அமெரிக்கா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஆனால் இந்தியா அமெரிக்காவை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. இந்தியாவின் மதிப்பும் பிரதமர் மோடியின் மதிப்பும் உலக அளவில் உயர்ந்து கொண்டே வருகிறது. இது ட்ரம்புக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இதன் காரணமாக இந்தியா மீது வரி போட்டு பார்த்தார். இந்தியா மசியவில்லை. ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கக்கூடாது என சொன்னார் trump. சொன்ன பிறகு ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை இரட்டிப்பாக்கியது இந்தியா. இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா பாகிஸ்தான் பக்கம் நெருக்கம் காட்ட தொடங்கியுள்ளது. ஏற்கனவே ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் ஒட்டுமொத்த இந்தியாவையும் கொதிப்படைய செய்தது. அதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தி பாகிஸ்தானை நிலைகுலைய வைத்தது. அதனையடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வரும் இந்தியா பாதுகாப்பு நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தி வருகிறது. இதில் குறிப்பாக வான்வழி, தரைவழி என அனைத்தையும் இந்திய ராணுவம் வலுப்படுத்தி வருகிறது. சமீபத்தில் இந்திய விமானப்படைக்கு அறுநூறு மில்லியன் மதிப்பில் ஆறு அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை வாங்கியிருக்கிறது. அதேபோல இந்திய ராணுவத்திடம் உள்ள பீரங்கிகளை எல்லைகளுக்கு எடுத்துச் செல்வதற்கான இருநூற்றி பனிரண்டு கவசம் லாரிகளை வாங்க இருநூற்றி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் இந்தியா ஒப்பந்தம் போட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் செலவில் தொன்னூற்றி ஏழு L C A Tejas Mark one A என்ற போர் விமானங்களை வாங்குவதற்கு அண்மையில் மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த நிலையில் தற்போது இந்திய ராணுவத்திற்கு அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாயில் அதிநவீன உபகரணங்கள் வாங்க மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் ஒப்பந்தம் செய்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த எம் கே யூ லிமிடெட் மற்றும் மெட்ஃபிட் டெக்னாலஜிஸ் பிரைவேட் லிமிடெட் ஆகிய ஒருங்கிணைந்த நிறுவனத்துடன் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. சுமார் அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் போடப்பட்டுள்ள இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்திய ராணுவத்திற்கு இலக்குகளை இரவு நேரத்திலும் துல்லியமாக பார்க்க உதவும் கருவி உள்பட அதிநவீன கருவிகள் வாங்கப்படுகிறது. இந்த கருவிகள் இந்திய ராணுவ வீரர்கள் பயன்படுத்தும் S I G seven one six துப்பாக்கிகளின் முழு தூரத்தையும் பயன்படுத்த உதவும். குறிப்பாக நட்சத்திர ஒளியில் கூட ஐநூறு மீட்டர் தூரம் வரையிலான இலக்குகளை துல்லியமாக தாக்க உதவுகிறது. தற்போது பயன்பாட்டில் உள்ள கருவிகளை விட இது மேம்படுத்தப்பட்ட அதிநவீன கருவிகளாகும். தற்போது இந்திய ராணுவத்தில் பயன்பாட்டில் உள்ள கருவிகளை காட்டிலும் இது அதிநவீன கருவிகள் என கூறப்பட்டுள்ளது. உபகரணங்களை விரைவில் இந்திய ராணுவத்திடம் அந்நிறுவனங்கள் ஒப்படைக்கும் என கூறப்பட்டுள்ளது.
இந்தியா அடுத்தடுத்து அதிநவீன ஆயுதங்களை வாங்கி குவித்து வரும் சம்பவம் எதிரி நாடுகளை யோசிக்க வைத்துள்ளது. மேலும் இந்த உள்நாட்டு பாதுகாப்புத்துறை திறன்களை மேம்படுத்துவதோடு உற்பத்தி மற்றும் மூலப்பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டுள்ள சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.